நீங்கள் கேட்கவிருப்பது Five Star Dhrogam. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. அத்தியாயம் ஒன்று. அந்த விடியற்காலை ஐந்தேகால் மணிக்கு சட்டென்று தூக்கம் அருந்து போனது சாதுரியாவிற்கு. போர்வையை மெதுவாக விலக்கிக் கொண்டு மெல்ல எழுந்து உட்கார்ந்தாள். ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சே, என்ன சத்தம்? அவளுடைய பார்வை ஜன்னலுக்கு வெளியே போயிற்று. வானம் இருட்டாக இருந்தாலும் அந்த வியாழக்கிழமை விடியும் பக்குவத்தில் தெரிந்தது. பக்கத்து தெரு பெருமாள் கோயிலிலிருந்து மாலே மணிவண்ணாவும், எதிர்த்தெருவின் தர்காவிலிருந்து அல்லாஹு அக்பர் என்ற பாங்குது ஆவும் காற்றில் கலந்து சாதுரியாவின் செவி மடலை ஸ்பரிசித்தது. அடுத்த வீட்டு பன்னீர் பூமரம் ஸ்ப்ரே அடித்த மாதிரி நுரையீரல் பூராவும் மணந்தது. மறுபடியும் படுத்து தூக்கத்தை தொடரலாமா என்று யோசித்த வினாடி அவளுடைய தலைமாட்டில் இருந்த செல்போன் வைப்ரேஷனில் உருமியது. எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தாள். Chief commissioner of income tax Arul பெயர் பச்சை நிறத்தில் வெளிச்சமாய் ஒளிர்ந்தது. போனை எடுத்து இடது காதுக்கு ஒற்றினாள். Good morning sir. Very very good morning Sadhurya. என்ன நல்ல தூக்கம் போல இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிங் கொடுத்தேன், நோ ரெஸ்பான்ஸ். ரிங் போயிட்டே இருந்துச்சு. சாரி சார், நேத்து லேட் நைட் தான் படுக்க போனேன். ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு இப்பதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். உடனே உங்க phone. Once again sorry sir. No problem. இப்போ உன்னோட ரூம்ல உன்னை தவிர வேற யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை சார், நான் மட்டும்தான். அம்மா அப்பா வழக்கம் போல கீழே ஹால் ரூம்ல. ஏன் சார், எனிதிங் இம்பார்ட்டன்ட்? எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முந்தி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸிலிருந்து எனக்கு ஒரு ஓரல் ஆர்டர் வந்துச்சு. நாம உடனடியா ஒரு ஆபரேஷனுக்கு தயாராகணும். ஆபரேஷன் நேம் என்ன தெரியுமா சாதுரியா? சொல்லுங்க சார். ஆபரேஷன் ஆக்டோபஸ். டார்கெட் யார் சார்? நேர்ல சொல்றேன், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள நீ ரெடியாகி சாந்தோம் பீச்சுக்கு வரணும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூல இருந்து நித்திலனையும் வர சொல்லியிருக்கேன். சாந்தோம் பீச்சில் லேண்ட்மார்க் பாயிண்ட் எது சார்? ஹெர்பல் ஜூஸ் ஸ்டாலுக்கு பக்கத்துல இருக்கிற வாக்கிங் பேவ்மெண்ட். சரியா ஆறு மணிக்கெல்லாம் அங்க இருப்பேன் சார் சொன்ன சாதுரியா செல்போனை அணைத்துவிட்டு கால்களில் சக்கரங்களை கட்டிக்கொண்ட மாதிரி இயங்க ஆரம்பித்தாள். அடுத்த அரை மணி நேரத்துக்குள் குளித்து முடித்து வேறு உடைக்கு மாறி கீழே வந்தாள். சமையலறையில் டியூப்லைட் வெளிச்சம் தெரிய அம்மா ரோஹிணி அங்கே இருப்பதற்கு அடையாளமாய் காஃபியின் மணம் காற்றில் கலந்திருந்தது. அம்மாவை பின்புறமாய் போய் கட்டிப்பிடித்து குட் மார்னிங் மாம் என்றாள். ரோஹிணி திகைத்து திரும்பினாள். என்னடி இவ்வளோ காலையில எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகி வந்திருக்க? கடமை அழைக்குதம்மா. சீஃப் கமிஷனர் அரை மணி நேரத்துக்கு முந்தி ஃபோன் பண்ணியிருந்தாரு. சாந்தோம் பீச்சுக்கு வர சொல்றாரு.
என்ன விஷயம்னு கேட்டியா? அங்க போனா தான் தெரியும். உனக்கு இந்த இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைச்சப்பவே பொம்பளை புள்ளைக்கு இந்த வேலை வேண்டாம்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். நீயும் கேட்கல, உங்க அப்பாவும் கேட்கல. நேரம் கெட்ட நேரத்துல போன் வருது. போன மாசத்துல ஒரு நாள் நடுச்சாம ஒரு மணிக்கு போன் வருது. இன்னைக்கு காலங்காத்தால. அம்மா, உன்னோட புலம்பல அப்பா கிட்ட கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன். காஃபி ஆயிடுச்சு, ஒரு வாய் குடிச்சிட்டு போ. அம்மா, நான் காலை நேரத்துல கஷாயம் சாப்பிடுறத விட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு உனக்கு தெரியாதா? என்ன சொன்ன? ரோஹிணி சமையல் மேசை மீது இருந்த கரண்டியை எடுக்க சாதுர்யா வெளியே ஓடினாள். அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடு, நான் கிளம்புறேன். சாதுர்யா வீட்டின் முகப்புக்கு வந்து மல்லிகை பந்தலுக்கு கீழே நிறுத்தியிருந்த தன் ஸ்கூட்டியை உயிர்ப்பித்துக் கொண்டு வெறிச்சோடி போயிருந்த சாலையில் வேகம் பிடித்தாள். சிக்னல்களில் பச்சை தாராளமாய் கிடைக்க சரியாய் ஆறு மணிக்கெல்லாம் சாந்தோமை தொட்டாள். சென்னையின் கிழக்கு திசை இரத்தச் சிவப்பான மேகங்களோடு சூரியனை எதிர்பார்த்து காத்திருந்தது. சாதுர்யா ஸ்கூட்டியை டூ வீலர் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வேகமாய் நடந்தாள். ஹெர்பல் ஜூஸ் ஸ்டால் வந்தது. மெகா சைஸ் தொப்பைகளோடு சிலர் டிஸ்போசபிள் டம்ளர்களில் அருகம்புல் ஜூஸை குடித்துக் கொண்டிருக்க, வாக்கிங் பேவ்மெண்டில் போடப்பட்டிருந்த சிமெண்ட் பெஞ்சில் ஜாக்கிங் சூட்டில் அந்த அழகான இளைஞன் சமுத்திரத்தை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். குட் மார்னிங் நித்திலன். அவன் திரும்பி தன் சீரான பல் வரிசையை காட்டி சிரித்தான். ஹாய் சாதுர்யா, நீ வந்து ரொம்ப நேரமாச்சா? இல்ல, இப்பதான் வந்தேன். சாதுர்யா அவனுக்கு பக்கத்தில் சற்று இடைவெளி விட்டு உட்கார்ந்தாள். தலைவர் எதுக்காக கூப்பிட்டிருப்பாருன்னு தெரியல.
Sample complete. Ready to continue?